Hi friends, welcome to my channel. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே நேர் கிராஸ் ஜாக்கெட் எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். நேர் கிராஸ்னால் என்னன்னு பார்க்கலாம். நேர் கிராஸ்னால் துணியை நேராக மடித்து அளவுகளை குறித்து கட் பண்ணும்போது தான் அதை நேர் கிராஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்ம வியூவர்ஸ் அண்டு சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தீங்க, எப்படி வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம், அதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் எங்களுக்கு வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது உங்களுக்கான பதிவு. ஃபார்ட்டி டூ சைஸு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். டூ சைஸ் உள்ளவங்களுக்கு கட் பண்ணியிருக்கேன். இதே இது நீங்கள் அதிக அதிகமாகவோ அல்லது அதற்கு குறைவாகவோ இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டேப் வச்சு மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட் ப்ளவுஸோடைய உயரம், சுற்றளவு இவைகளை நீங்கள் அளந்துக்கோங்க. அடுத்து முன் துண்டு இறக்கம். முன் துண்டுனா அந்த கிராஸ்க்காக நம்ம கட் பண்ணுறோம்ல, அதோடைய மெஷர்மெண்ட் மட்டும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நெக்ஸ்ட் அந்த கிராஸ்க்கு கீழே உள்ள கிராஸ் பட்டி உயரம், கிராஸ் பட்டியுடைய நீளம், அடுத்து கையுடைய நீளம் அண்ட் அகலம், ஆம்கோல். உங்களுக்கு தெளிவான முறையில் அந்த பிக்சரில் அதோடைய விளக்கம் இருக்குது பாருங்கள். Hand cross, front cross, cross பட்டி, பேக் சைடு இது நீங்கள் பார்க்குறது பேக் சைடுடைய நெக் அண்டு ஷோல்டர் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஃப்ரண்ட்டு கிராஸ், இது வந்து கிராஸ் பட்டி, இது ஹேண்டு. துணியை வெட்டும் முறை. துணியை வந்து எப்படி வெட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவங்க, அதாவது ஃப்ரண்ட்டில் அந்த கிராஸ் தைக்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் நான்காக ஃபோல்டு பண்ணி வெட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும், நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டபுளாகவே போட்டு கட் பண்ணிக்கோங்க. கைக்கு மட்டும் நாலாக வந்து மடித்து கட் பண்ணிக்கோங்க. தைக்கும் நிலை. முன்பின் ஷோல்டர் முன் துண்டு துணியில் மூணு டாட் பிடித்து கிராஸ் பட்டி இணைக்கவும். பின் துண்டு துணியில் இடுப்பு பட்டி தைத்து ரெண்டு டாட் பிடிக்கவும். கை பாட்டம் மடித்து தைத்து முண்டாவில் இணைத்து.
ரெண்டு புறம் சைடும் இணைக்கவும். வலது பக்கம் ஃபால்ஸ் பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை தைச்சிக்கோங்க. நம்ம இதோடைய கிளாஸ் பார்த்தோம், இதை வந்து எப்படி வந்து கட் பண்ணலாம், எந்த முறையில் தைக்கணும் அப்படின்னு. இப்போ இதை வந்து ப்ராக்டிக்கல் பண்ணி பார்க்கலாம், செய்து பார்க்கலாம். இது மாதிரி துணிகள் ஸ்லிப் ஆகாமல் இது மாதிரி நீங்கள் குண்டூசியோ இல்லை சேஃப்டி பின் இருந்தால் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்கு வந்து நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது அதை சுருக்கம் இல்லாமல் அதனுடைய தையல் நீட்டாக விழுகிறதுக்காக இது மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட் பண்ணிங்கன்னா துணி டேமேஜ் போகும். லைட் லைட்டாக அப்படி கட் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு துணிகளையும் ஜாயின் பண்ணும்போது முன்பின் வித்தியாசம் இருக்கலாம். அதை நீங்கள் அந்த பிசுறுகளெல்லாம் நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கலாம், எக்ஸ்ட்ரா உள்ள துணிகளை.
ஃப்ரண்ட் கப் ஷேப் ரெடி ஆயிடுச்சு. இந்த கப் ஷேப் நீங்கள் தைக்கும்போது பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவு ப்ளவுஸோடைய அளவை எடுத்து அந்த கப் ஷேப்பில் வந்து எந்த அளவு வருது சரியா அப்படிங்கிறத நீங்கள் மார்க் பண்ணிட்டு தான் நீங்கள் தைக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும். சில பேருக்கு கிராஸ் தூக்கலாக வச்சுருப்பாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் கரெக்டாக வச்சுருப்பாங்க, சில பேர் குறைவாக வச்சுருப்பாங்க. அதனால நீங்கள் அதை கரெக்டாக நீங்கள் மெஷர் பண்ணி தைக்க ஆரம்பிங்க. கிராஸ் பட்டியை இது போல் ஜாயின் பண்ணி சுற்றி உள்ள எல்லா பிசுறுகளையும் கட் பண்ணி விட்டுக்கோங்க. கிராஸ் எந்த இடத்துல கரெக்டாக வருதுன்னு மார்க் பண்ணி அந்த இடத்துல கர்வ் வர்ற மாதிரி லைட்டாக கட் பண்ணிக்கோங்க.
இப்போ ஊக் போடுற சைடு தைக்கலாம். ஒரு சைடு உள்ளிருந்து மேலே வரும், இன்னொன்று மேலிருந்து கீழ் வரும். அதை பார்த்துக்கோங்க கரெக்டாக. அது எந்த அளவு வருதுன்னு கரெக்டாக அளந்துக்கோங்க. எல்லாமே அளவு ஜாக்கெட் பார்த்து நீங்கள் அளந்து தான் தைக்க முடியும். அதனால் அதை வச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரு மார்க்கர் வச்சு நெக்ஸ்ட்டு வந்து தைக்க ஆரம்பிங்க. ஊக்கு போடுற பாக்கெட்டை ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக இது மாதிரி ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசம் இல்லாமல் கரெக்டாக அஞ்சு டாட் வரும். அஞ்சு டாட் வச்சு அதை சரிசமமாக ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாம்.
ஜாக்கெட்டோட பின்பகுதி தைக்கிறோம். அதை இந்த மாதிரி கட் போட்டு விட்டுக்கோங்க. கட் போட்டு திருப்பி அமுக்கு தையல் போட்டு அந்த ஃபினிஷ் பண்ணிங்கன்னா அழகாக இருக்குங்க.
பின்பக்கம் உள்ள துணி ஸ்டிச் பண்ணோம். இப்போ கைக்கு உள்ள துணியை ஸ்டிச் பண்ணலாம்.
ஆம்கோல் பெர்ஃபெக்டாக வர்றதுக்காக இது மாதிரி கர்வ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, இது போல் கட் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க துணி, கீழே இருக்க துணி, ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கணுங்க ஆம்கோல் கிட்ட தைக்கும்போது. அப்போ தான் நீங்கள் தைக்கிற மெத்தட் சரியானது. அதை நீங்கள் ரொம்ப நோட் பண்ணணும். அப்படி நீங்கள் கரெக்டாக தைக்கும்போது தான் உங்களுக்கு அந்த இடத்துல நல்லா பெர்ஃபெக்ட் ஃபிட்டிங் வரும். கிளைண்ட் லேஸ் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த லேஸ் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சோன்னா ஓவரால் இதோட ஒர்க் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இதோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி அழகாக ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.